இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்தல விருட்சமா பார்த்துடலாம் மேம்.
கண்டிப்பாமா. யார் ஒருத்தர் sivan கோயில வந்து இந்த புல்லு பூண்டு செடி இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து சுத்தம் படுத்துறாங்களோ அவங்க ஏறக்குறைய ஆயிரம் வருஷம் சிவலோகத்துல சிவசாயுஜத்துல சிவனோட வாழ்வாங்க.
நேயர்களுமே இந்த வீடியோவோட எண்டில் நாங்கள் அந்த கிளிப்பை ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்பவே பார்க்கறதுக்கு ஒரு சிலிர்ப்பான விஷயமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது அதிசயமா இருந்துச்சு நம்மளுக்கு பாக்குறதுக்கு, நம்மளுக்கு நேர்ல பாக்குறதுக்கு மெய் சிலிர்த்துச்சு. நீங்களும் பாருங்க.
மேம், இப்போ இந்த ஸ்தல விருட்சம் பேர் என்ன, இதனுடைய சிறப்புகள் என்ன?
கண்டிப்பாம்மா. இது வந்து பாருங்க, அஞ்சு ஸ்தல விருட்சத்துல ஒரு ஸ்தல விருட்சம். இந்த மரம் பேரு கல்லால மரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கல்லால மரத்துக்கு மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குமா. அதுக்கும் மேல மருத்துவ சித்தர் அப்படின்றவர் இதுல வந்து சூக்ஷ்ம ரூபத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு தெரிஞ்சது பதினெட்டு சித்தர்கள் தான் இல்லைங்களா? அதுக்கும் மேல எத்தனையோ லட்சக்கணக்கான சித்தர்கள் வாழறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப நீ நினைச்சாலும் சித்தரா மாற முடியும், நான் நினைச்சாலும் சித்தரா மாற முடியும். சித்தத்தை தொலைச்சவங்க சித்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மருத்துவ சித்தர் இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனோட தாத்பரியம் என்ன அப்படின்னா, தீராத நோய்கள் இருக்கு, நிறைய நோய்கள் இருக்கு இல்லம்மா. இப்போ ஒரு மருத்துவரா நான் இங்க சொல்றேன், ஏறக்குறைய ஐம்பத்தி ஓரு நோய்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்க்யூரபிள் டிசார்டர்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இன்க்யூரபிள் டிசார்டர்ஸை குணப்படுத்த முடியாது. ஆனா இந்த இடத்துல வந்து ஈசனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு இந்த ஸ்தல விருட்சத்துல இங்க இருக்க மருத்துவர் சித்தரை வேண்டிட்டு போகும்போது அந்த தீராத கொடுமையான நோய்கள்லயும் ஒரு விமோச்சனம் அப்படின்றது கிடைக்குது அப்படின்றது மக்களோட கருத்துமா, செவி வழி செய்தி அப்படின்னு சொல்லலாம்.
மேம், இப்போ அடுத்த ஸ்தல விருட்சமான ஏரலிஞ்சில் மரம். ஸோ இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பௌர்ணமி நாட்கள்ல இந்த மரத்துல இருக்கக்கூடிய அந்த பழங்களுடைய விதைகள் தானாவே மரத்துல போய் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது பத்தி சொல்லுங்க.
உம்
இங்க ஒரு முருகர் சிலை வேற இருக்கு. ஸோ இது பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
உம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோயில் வந்து நடுவுல பராமரிப்பு இல்லாம அவர் அந்த ஐம்பத்தி நான்காவது பீடாதிபதிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பராமரிப்பு இல்லை. அவர் வந்து அக்னி சமாதி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் பராமரிப்பு இல்லை. இந்த கோயிலை சுத்தி முட்களும் புதர்களும் பூண்டு விட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூடிடுச்சு. அப்ப மக்களுக்கு இப்படி ஒரு ஸ்தலம் இருக்குன்னே தெரியல. எதேச்சியா யாரோ வந்து இது ஆக்சிடென்டலா கண்டுபிடிச்சது அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கும் மேல இப்ப பெரியவா இருக்கா பாத்தீங்களா, அவரு தான் வந்து அவரோட நிஷ்டையில வந்து இங்க ஐம்பத்தி நாலாவது பீடாதிபதியினோட அதிஷ்டானம் இருக்குன்னு தெரிய வந்து அவர் இந்த புனரமைப்பு பணியில நிறைய ஈடுபட்டு இந்த கோயிலை மீட்டு கொடுத்தாரு. அதுக்கும் மேல இங்க இருக்க ஊர் மக்களோட ஒரு உதவினால இப்ப நம்ம இந்த கோயில்ல நின்னு மக்களுக்கு இந்த கோயிலை காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய சிலைகள் வந்து பாத்தீங்கன்னா சிதிலம் அடைஞ்சிருந்துச்சு. அதுல ஒரு சிலை இந்த அழகான ஆறுமுகன் சிலை, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இருந்தாலும் இது நிறைய வந்து வீரெல்லாம் விட்டுட்டு இருக்கு, வெடிசல் விட்டுட்டு இருக்கு பாத்தீங்களா.
கணபதி எத்தனை பேர் இருக்காங்க, இவங்க நவக்கிரகம், இவங்க எல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் புதுசா வச்சுட்டாங்கம்மா. கோயில் வந்து புனரமைப்பு பணியில புதுசா செஞ்சுட்டாங்க. அந்த ஏரெழிஞ்சல் மரம் இதுதாம்மா. இந்த மரத்தினோட தன்மை என்ன அப்படின்னா, நல்லா வந்து காய்ச்சி பழுத்து கீழே விழுந்துடுது பாத்தீங்களா, அந்த கொட்டை வந்து திருப்பி போய் மரத்தினோட அடிப்பகுதியில ஒட்டிக்கும். இயற்கையாவே இந்த மரத்துக்கு இப்படி ஒரு தன்மை உண்டு. ஆஹ் இந்த மரத்துல மருத்துவ குணங்கள் அப்படின்றது அலாதி. இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மரத்துல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதஞ்சலி முனிவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா சூக்ஷ்ம ரூபத்துல இங்க இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா பதஞ்சலி முனிவரனோட ஜீவசமாதி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ராமேஸ்வரத்துல ஒண்ணு உண்டு, திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரன் கோயில். ஆஹ் அது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மன் வந்து சாப நிவர்த்தி அடைஞ்ச ஸ்தலம். அங்க சூக்ஷ்ம ரூபத்துல அவர் இருக்காரு அப்படின்றது உண்மை. அவரோட ஜீவசமாதி. பொதுவா சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஜீவனை ஒடுக்கி சமாதி நிலை வந்து அவங்க அதை வந்து பாத்தீங்கன்னா பல நுணுக்கங்களா வச்சு அந்தந்த ஊர்ல மக்களுக்கு உதவணும் அப்படின்ற பொருட்டு சூக்ஷ்ம ரூபத்துல இருப்பாங்க. அந்த விதத்துல பதஞ்சலி முனிவர் இந்த மரத்துல சூக்ஷ்ம ரூபத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா பதஞ்சலி முனிவரை பத்தி சொல்லணும் அப்படின்னாமா மனதையும் உடலையும் கட்டுப்படுத்தி அஷ்டாங்க யோகம் அப்படின்றது மூலியமா இறைநிலையை எட்டு படிகள் கொண்டு ஒரு யோகத்து மூலியமா இறைநிலையை அடைய முடியும், ஈசனை அடைய முடியும் அப்படின்னு மக்களுக்கு உணர்த்தியவர். நந்தியம்பெருமானோட நேரடி சீடர் அப்படின்னு சொல்லலாம். இவர் ஆதிசேஷனோட அவதாரமா. இவர் பூமியில அவதாரம் பண்ணதே வந்து பாத்தீங்கன்னா ஈசனோட ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணும் அப்படின்னு தான் பூமியில அவதரிச்சாரு. நமக்கு இன்னைக்கு இன்றைய தினம் சோமவார பிரதோஷம் இவரை பத்தி பேசுறதுக்கான பெரும் பாக்கியம் மக்கள் பாக்குறாங்க. மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் இங்க வந்து தரிசனம் பண்ண புண்ணியம் அத்தனையும் ஈசனோட அனுகிரகத்தினால கிடைக்கணுமா.
மேம், இப்போ இந்த ஏரழிஞ்சல் மரத்துக்குன்னு வழிபடுறது மூலமான சிறப்பு பலன்கள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, இந்த இடத்துல இந்த ஸ்தல விருட்சத்துக்கு அப்படின்னு ஒரு வழிபாடு வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீண்ட காலம் திருமணமாகி ரொம்ப நாளாவது குழந்தை பேரு அப்படின்னு இல்லை பார்த்தீங்களா, அந்த மாதிரி தம்பதியினர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரெழிஞ்சல் மரத்தாண்ட ஒரு நெய் விளக்கு ஏத்தி வச்சுட்டு அம்பிகை கிட்ட இருபத்தி ஓரு நெய் விளக்கு ஏத்தி இந்த கோயிலை இருபத்தி ஓரு முறை சுத்தி அம்பிகை கிட்ட ஆத்மார்த்தமா வேண்டி கேட்டுக்கினாங்க அப்படின்னா எத்தனையோ பேருக்கு குழந்தை செல்வம் அப்படின்றது கிடைச்சிருக்குமா. அது ஒரு பெரிய பிளஸ் இல்ல அம்மா. இப்ப பிரச்சனை அப்படின்னா ஒண்ணு நம்மளுக்கு காசு பணம் இல்லாம இருக்கலாம், இல்ல காசு பணம் நல்லா இருக்கலாம், நிம்மதி இல்லாம இருக்கலாம், நல்ல உறவுகள் அமையல, நிம்மதி இல்லை, அப்ப அந்த நல்ல உறவு அப்படின்றது அமையுது. திருமணம் ஆகாம இருக்கலாம், திருமண பிராப்தம் அப்படின்றது கூடி வருது. எல்லாமே இருக்குமா, குழந்தை செல்வம் அப்படின்றது இல்ல, அதுவும் கூடி வருது அப்படின்னா பெரிய விசேஷம் இல்லம்மா இந்த காலத்துல.
இந்த கோவிலினுடைய இரண்டு ஸ்தல விருட்சங்கள் பத்தி பார்த்தோம் மேம். இப்போ அடுத்ததா இருக்கக்கூடிய இரண்டு ஸ்தல விருட்சங்கள் ஒன்னா சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கு. சோ இது என்ன ஸ்தல விருட்சம் அப்படின்றத சொல்லிடுங்க.
அழகா தெரியுதேம்மா பார்க்கும் போதே, வேப்ப மரமும் வில்வ மரமும். ஈசன் கோயில்னாலே வில்வ மரம் இல்லாம இருக்காது இல்லையா?
கண்டிப்பா.
இங்க ரெண்டும் ஒருங்கே இணைஞ்சி இருக்கு பாத்தீங்களா, இது ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அகஸ்திய மாமுனிவர் சூக்ஷ்ம ரூபத்துல இந்த ஸ்தல விருட்சத்துல வீற்று இருக்கிறார். அப்ப மக்கள் என்ன பிரச்சனை கோரி வந்தாலும், இது உறவுகள் மட்டும் இல்லம்மா, உன்னோட பிரச்சனை என்னவா இருந்தாலும் எல்லா கிரகங்களும் ஒன்பது கோள்களும் ஈசனோட காலடியில இல்லையா? அப்ப உன்னோட எந்த கோள்னால என்ன பிரச்சனை இருந்தாலும் உனக்கு வந்து தீர்த்து வைக்கும் இடமா இருக்கு இது அப்படின்றாங்க. இந்த ஸ்தல விருட்சத்துல இருக்க அகஸ்திய முனிவரை ஈசனை பார்த்து வேண்டிக்கணும், அம்பிகையை பார்த்து வேண்டிக்கணும். வேண்டிட்டு வந்து இந்த ஸ்தல விருட்சத்துல வேண்டுறோம் அப்படின்னும் போது நீங்க எண்ணியதெல்லாம் கிட்டும் அப்படின்றது சொல்றாங்கம்மா. இது வந்து செவி வழி செய்தி, வரக்கூடிய பக்தர்களும் சொல்ற விஷயமா இது.
மற்றும் ஒரு ஸ்தல விருட்சமான ஐந்தாவது ஸ்தல விருட்சம் இது பெண் பனைமரம். சோ இதனுடைய சிறப்புகள் பத்தி சொல்லுங்க மேம்.
ம். அம்மா, நம்ம இந்த அம்பிகையை வழிபாடு பண்ணும்போது திருமண தோஷம் இருக்கவங்க சரடு வச்சு வழிபாடு பண்ணி வேண்டிக்கணும், ஒரு ஸ்தல விருட்சத்துல பெண் பனை மரத்துல கட்டணும் அப்படின்னு நம்ம பேசணும் பாத்தீங்களா? அது இந்த மரத்துல தான். நீங்க பாருங்க, நிறைய பேர் சரடு கட்டி இருக்காங்க. இது வந்து பாருங்கம்மா, கட்டி தொண்ணூறு நாட்களுக்குள்ள, இது கட்டுறதுனால இல்ல, அம்பிகை கிட்ட ஒரு மூணு நெய் விளக்கு ஏத்தி வச்சு அவளை வழிபாடு பண்ணிட்டு இருபத்தி ஓரு சுத்து சுத்தி வந்து இங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா தாயாரோட காலடியில இருந்து சரடு கொடுக்குறாங்க. நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், அவங்க தாயாரை வேண்டி ஆத்மார்த்தமா கொடுக்குறாங்க. அதை கையில பக்தர்கள் வாங்கக்கூடாது, அவங்களோட மடியேந்தி வாங்கிக்கிறாங்க. வாங்கி இருபத்தி ஓரு முறை சுத்தி வந்துட்டு அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு அந்த சரடை இங்க கட்டுறாங்கம்மா. எண்ணி தொண்ணூறு நாள்ல ஒரு நல்ல வரன் கூடி வருது அப்படின்றது நிறைய பேர் சொல்றாங்கம்மா. ஆக இந்த பெண் பனைமரத்தை நீங்க எடுத்துக்கோங்க, ரொம்ப நாளா அழியாம இருக்கு இந்த பனைமரம் அப்படின்னு சொல்றாங்கம்மா.
கண்டிப்பா. இதுல தொட்டில் மாதிரி வேற கட்டியிருக்காங்க
ஆமா, குழந்தை பேரு இல்லாதவங்க இப்படி தொட்டில் கட்டி வேண்டிட்டு போறாங்க அப்படின்னும் போது அந்த ஏரழிஞ்சல் மரத்தாண்டை வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தாயாருக்கு இருபத்தி ஓரு நெய் விளக்கு ஏத்திட்டு இருபத்தி ஓரு முறை சுத்தி தொட்டில் வாங்கிட்டு வந்து இங்க கட்டிட்டு ஆத்மார்த்தமா வேண்டிட்டு போறாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது கிடைக்க பெறுதுமா.
மேம். இப்போ காமகோடி பீடத்தினுடைய ஐம்பத்தி நான்காவது மடாதிபதி அவருடைய அதிஷ்டானத்துல இருக்கும்.
ம்.
சோ இந்த இவருடைய பத்தி, இவருடைய சிறப்புகள் பத்தி.
ம். ஆமாம்மா, இது வந்து நம்ம கேட்டாலே நம்மளுக்கு வியக்கும்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்க அவரு லிங்க சுரூபமா காட்சி கொடுக்குறாரு பார்த்தீங்களா, உள்ள இருக்கிறது தான் அவரோட போட்டோ. காஞ்சி காமகோடி பீடத்தை நீங்க சொன்ன மாதிரி ஐம்பத்தி நான்காவது பீடாதிபதி வியாசாச்சல மகா தேவேந்திர சுவாமிகள். இவருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா மன்னன் பரிசா கொடுத்தது இந்த கோயில். இவர் வந்து பாருங்க வாழும் காலம் வாழ்ந்தாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து சமாதி நிலை அடையணும் அப்படின்னு வந்து ஆயத்திய பணிகளை மேற்கொண்டாரு. பொதுவா சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜலசமாதி அடைவாங்க, அக்னி சமாதி அடைவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய விதமான சமாதி முறைகள் அப்படின்றது இருக்கதான் செய்து இவர் வந்து பாத்தீங்கன்னா அக்னி சமாதி அடைஞ்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அக்னி சமாதி அக்னியை எழுப்பி நெருப்பு எழுப்பி அதுல வந்து இறங்கி நின்னுடுறது. ஏழு நாட்கள் தொடர்ந்து அந்த அக்னியிலேயே இருந்து பஸ்பமாயிருக்காரு. பஸ்பமாயி உடம்பு முழுசும் பஸ்பமாயிடுச்சு. ஆனா அவர் போட்டிருந்த ருத்ராட்சம் மட்டும் அப்படியே இருந்துச்சாம். இது ஒரு பெரிய வியக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா? ஆக இந்த அதிஷ்டானமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோஷ்டத்துல இந்த அதிஷ்டானம் இருக்கு. ஒரு இறைநிலை அடைஞ்சவங்களுக்கு மனசு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து சன்னமா இருக்கும். அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. அப்ப ஆத்மார்த்தமா மக்கள் வந்து அவங்களோட பிரச்சனைகளை இவர்கிட்ட வேண்டது மூலியமாவும் நிறைய நல்லது அப்படின்றது நடக்குமா.
மேம், இவ்வளோ அழகா இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பழைமையான சிவாலயம், அதுக்கு பக்கத்துலயே ஒரு குளம் வேற இருக்கு. ஸோ அந்த குளம் பத்தி சொல்லுங்க மேம்.
அம்மா, இது வந்து ரெண்டு விதமான தீர்த்தம் இங்க இருக்கு. ஒண்ணு வந்து பாருங்க, இது ஸ்வர்ண புஷ்கரணி அப்படின்றாங்க, தாமரை புஷ்கரணி அப்படின்றாங்க.
सर्वं जगदिदं तत्तिष्ठति, सर्वं जगदिदं प्रविष्यति, सर्वं जगदिदं प्रविष्यति।
இங்க வந்து ரொம்ப நாளா வந்து பயன்படுத்தாம இருந்ததுனால இது மாசு படிஞ்சிருக்குமா.
त्वं भूमिरापो त्वं सर्वा त्वं तत्त्वादिवात्मानः, त्वं गुणत्रयातीतः, त्वं देहत्रयातीतः, त्वं कालातीत्यातीतः, त्वं मूलाधारेषु नित्यं, त्वं यस्यामहतो योगी योगीनामह्यादित्यं पश्यं विघ्नस्त्वं रुद्रस्त्वम् इन्द्रस्त्वमग्निस्त्वं वायुस्त्वं वीर्यस्त्वं चन्द्रमास्त्वं ब्रह्मगोस्वरो गणादे पूर्वमस्ताय वर्णादे रुद्र पुरस्सरः अनुस्वारपरतरः अर्धेन्दुसलितं पारेण रुद्रं वेदस्तवनस्वरूपम् ओङ्कारपूर्वस्वरूपम् अघोरमध्यमरूपम् अनुस्वाररुद्ररूपं बिन्दुरुत्तररूपं नादसन्तानं संहिता सन्धिः वैशाखनेशविद्या कनकरुचिः विशक्ति गायत्री छन्दः गणपतिदेवतः।
எத்தனையோ சிவாலயங்கள் இருக்கு, அது வந்து கேட்பார் என்று எத்தனையோ பெருமை வாய்ந்த சிவாலயங்கள் அப்படின்றது நாட்டுல இருக்கதான் செய்யுது. நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்ப நம்மள மாதிரி ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப பழமை வாய்ந்த அதிகப்பன் அதிகப்படியான மகத்துவம் வாய்ந்த பெருமை மிக்க சிவாலயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத நம்மளோட எண்ணம் இல்லைங்களா? அந்த மாதிரி மக்கள் நிறைய நடமாட்டம் வருது. சிவனடியார்கள், உலகத்துல இருக்க சிவனடியார்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபாய் கொடுத்தா போதுமா? இந்த மாதிரி எத்தனையோ கோயில்கள் நம் வருங்கால சந்ததியினருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வழிபாடு பண்றதுக்கு ஒரு ஏதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த தீர்த்தத்தை சுத்தம் படுத்தணும் அப்படின்றதுமா. இது வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த தாமரை புஷ்கரணி, ஸ்வர்ண புஷ்கரணி அப்படின்ற பேர்ல இருக்கு. இன்னொரு தீர்த்தமும் இருக்குமா. அது வந்து பாத்தீங்கன்னா சிவன் குட்டை அப்படின்றது இருக்கு. அதுக்கு கோயிலுக்கு பின்னாடி இருக்கு. அது இன்னும் ரொம்ப மோசமா இருக்குமா. இப்போ வந்து பாருங்க, ஓரளவுக்கு இந்த கோயில்ல ஒரு புனர்ப்பிக்கிறது அப்படின்றது செஞ்சிருக்காங்க. பட் இருந்தாலும் நிறைய விஷயம் இருக்கு.
ॐ गणपतये नमः।
எத்தனையோ சிவனடியார்கள் இந்த பதிவை பார்ப்பாங்க.
एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्।
நேரடியா வந்து ஒரு ஒரு ரூபா ஒரு ரூபா எல்லாரும் கொடுக்குறாங்க, பத்து பத்து ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா கூடமா பொதுவா சிவன் கோயிலுக்கு நிறைய விசேஷம் இருக்குமா.
एकदन्तं चतुर्हस्तं पाशमङ्कुशधारिणं तदं सवरदं तं दत्ते वीरानमुत्तरवक्षितं रक्तं लम्बोदरं कर्णं रक्तावासं रक्तदानं सकलिजं रक्तासुदुर्जयपक्षालु गम्भीरं देवं बृहत्कालमच्युतं हविर्भूतं योरस्यतौ प्रकृते पुरुषात् परं देवं ध्या स्वयं ध्यासि यो नित्यं यो योगी योगिनां परः।
யார் ஒருத்தர் சிவன் கோயிலை வந்து இந்த புல்லு பூண்டு செடி இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து சுத்தம் படுத்துறாங்களோ அவங்க ஏறக்குறைய ஆயிரம் வருஷம் சிவலோகத்துல சிவசாயுஜ்யத்துல சிவனோட வாழ்வாங்க அப்படின்ற தாத்பரியம். கோயில் புனரமைப்புக்கு அப்படின்னு உன்னால முடிஞ்சது ஒரு பத்து ரூபாய் கொடுக்குற, நீ வந்து சிவசாயுஜ்யம் அடைவ. இந்த கருங்கல் இருக்கு பத்தியாமா, எத்தனை கருங்கல் ஒருத்தவங்க சிவாலயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபண்டா ஒரு டொனேஷனா கொடுக்குறாங்களோ அத்தனை ஆயிரம் வருடங்கள், ஒரு ஒரு கருங்கல்லுக்கும் ஒரு ஆயிரம் வருடம், அத்தனை ஆயிரம் வருடங்கள் சிவன் கூட வாழ்வாங்க அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கதாமா செய்து.
नमो प्रागपतये नमो गणपतये नमो परमपतये नमस्ते शम्भोधराय सुगन्धाय विग्रहवादिने शिवभक्ताय वरदमूर्तये नमो नमः।
உண்மையான சிவனடியார்களுக்கு இது தெரியும். மக்கள் நிறைய பேர் வரணும், இந்த ஈசனோட அனுகிரகத்துக்கு பாத்திரமாகணும், எல்லாரும் நல்ல ஒரு உறவுகளோட சந்தோஷமா இருக்கணும்.
हरिः ओम्।
மா நாட்டுல நடக்கிற பெரும்பாலான குற்றங்களுக்கு உறவுகள்ல ஏற்படுற விரிசல் தான் காரணம் இல்லைங்களா?
ॐ तदात्मानं शिवात्मानं श्रीरुद्ररूपं ध्यायेत्।
பெரும்பாலான குற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா தன் கணவன் அல்லாது தன் மனைவி அல்லாது மற்றொரு பழக்கத்தினால தான் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதனாலதான் பெரும் குற்றங்கள் அப்படின்றது நடக்கப்படுது.
पुष्पस्फटिकसङ्काशं त्रिनेत्रं भक्तवत्सलं गङ्गाधरं चतुर्भुजं सर्वाभरणभूषितं नीलग्रीवं शशाङ्काङ्गं नागयज्ञोपवीतिनं व्याघ्रदो सर्ववेनयभयप्रदं सर्वचतुर्धामां शूलपाणिनं ज्वलन्तं पिङ्गलजटाभ्यामयोनिधारिणं समारूढं।
ஆக இந்த மாதிரி பிரச்சனை இருக்க மக்கள்லாம் இங்க வரணும், வழிபாடு பண்ணணும், ஈசனோட அனுகிரகத்துக்கு பாத்திரம் பாத்திரமாகணும். அதே மாதிரி நாடோ மக்கள் நல்லா இருக்காங்கன்னா நாடோ நல்லா இருக்கும் இல்லைங்களா? ஸோ வந்து அவங்களால முடிஞ்ச உதவி அப்படின்னு செஞ்சா நல்லதுமா.
மேம், இப்போ வந்து சிவபெருமான் ரிஷப வாகனத்துல இந்த கோவிலை சுத்தி உற்சவம் வந்தாங்க இல்லையா? ஸோ அந்த டைம்ல சங்கு ஊதுற அந்த சவுண்டுக்கு ஏத்த மாதிரியே அந்த நாயும் வந்து அதோட சேர்ந்து கத்துறதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் மேம்?
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி முக்கியமான தினங்கள்ல ஈஸ்வனும் ஈசனும் அம்பிகையும் வந்து பாத்தீங்கன்னா உற்சவ மூர்த்தி ஊரை வலம் வருவாங்க. அது எதுக்கு அப்படின்னா ரொம்ப வயோதிகத்துல இருக்கவங்க, நிறைஞ்ச பக்தி கொண்டவங்க, சிவனடியார்கள் வந்து பார்க்க முடியலையே அப்படின்னு மனம் குமுறுவாங்க. அந்த மனம் குமுறாது இருக்க ஈசன் பக்தர்களை தேடி போய் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணிட்டு வருவான். இன்னைக்கு கொஞ்சம் மழை நிறைய இருக்கிறதுனால இவங்க கோயிலை மட்டுமே, கோயில் பிரகாரத்தை மட்டுமே வந்து கோஷ்டத்தை மட்டுமே சுத்தி வந்திருக்காங்க. இந்த நாயை இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா பைரவரோட வாகனம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்கு இந்த கோயில்ல இருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஒண்ணும் இல்லம்மா, இப்ப அவரு சாப்பாடு வச்சா பெருசா சாப்பிட மாட்டேங்கிறாரு இல்லையா?
ம்.
ரொம்ப நேரம் இப்ப நான் வந்து பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் அவர் தடவி கொடுத்துட்டு இருந்தா கம்முன்னு இருந்தாரு, வாலாட்டினாரு. அந்த ஒவ்வொரு சங்கு ஊதும் போதும் ஒவ்வொரு முறை சுத்தி வரும்போதும் மொதல் ரவுண்ட் இவர் கூடவே சுத்தி வந்தாரு.
கூடவே சுத்தி வந்து. ஆமா.
அதுக்கும் மேல சங்கு கூடவே ஒரு ஓசை எழுப்புனார், கவனிச்சிங்களா?
ஆமா.
அவரு வந்து பாத்தீங்கன்னா ஈசன் பால் அவருக்கு இருக்க அன்பை வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். பொது வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடவுள்கள்ல மனுஷங்க தான் வழிபாடு பண்றதா ஒரு சரித்திரம் இருக்கும். ஆனா பரமேஸ்வரனை பொறுத்த வரைக்கும் பூத பிரேத பிசாசங்களும் வழிபாடு பண்ணும். அதே மாதிரி பாருங்க மிருகங்களும் வழிபாடு பண்ணும். பாம்பு வழிபாடு பண்ணது, யானை வழிபாடு பண்ணது காலத்தி இல்லைங்களா? அதே மாதிரி பாருங்க புலி வழிபாடு பண்ணது திருப்புலிவனம் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கு. நண்டு வழிபாடு பண்ணது இருக்கு. ஆஹ் சிலந்தி வழிபாடு பண்ணது, அது வழிபாடு பண்ணது இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாய்கள் வழிபாடு பண்ணது, குரங்கு வழிபாடு பண்ணது, குரங்கீஸ்வரன், இப்படி உலகத்தில் உள்ள நாகங்கள் வழிபாடு பண்ணது, இப்படி உலகத்தில் உள்ள அத்துணை ஜந்துகளும் ஈசனை வழிபாடு பண்ணி மோட்சம் அடைஞ்சாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். அதற்கு சாட்சி இங்கேயே பார்த்தோம். பொதுவாக வந்து பாருங்கம்மா, நம்ம நாய் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? இந்த நாய் அப்படின்றது பொதுவாக கேட்டு, ரேட் இதெல்லாம் வெள்ளைக்காரன் வச்ச பேரு. ஆனா டாக் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிரச முனிவர், பிரத்யங்கிரச முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு பிரத்யங்கிர உபாசகர்கள் அவங்க வச்ச பேரு தான் டாக் அப்படின்றது. டாக் அப்படியே திருப்பி போடுங்க காட் அப்படின்னு வரும். ஆக இவங்க இவங்களோட கர்மா ஏதோ இருக்கு, அதை தொலைக்கிறதுக்காக ஈசன் கோயிலே இருக்காங்கம்மா. நான் இது வரைக்கும் மூணு முறை வந்திருக்கேன், மூணு முறையும் இவங்க இங்கே தான் இருக்காங்க. அவங்க பெருசா சாப்பிடல, ஆனா நம்ம பழகுனா நம்ம கூட ரொம்ப பழகுறாங்க. அவங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் இருக்கு, தோல் நோய்கள் இருக்கு. அத்தனையும் மீறி மனுஷங்களோட பக்தியை விட மிஞ்சிடுச்சு இல்லம்மா அந்த ஜீவராசியனோட பக்தி. இப்ப ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், சத்தியம் கௌரி சத் கௌரி வந்து சத்தமிடுது. ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இது வந்து உண்மையாவே இதுக்கு வந்து ஒரு அதீத சக்தி இருக்கு, சிவங்கிட்ட வந்து மோட்சத்துக்காக வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு தோல் நோய் இருக்கக்கூடாதே.
அதுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு கூட தோணுது இல்லையா? அம்மா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ரமண மகரிஷினோட ஒரு வாழ்க்கை அப்படின்றது பார்த்துருப்போம். ரமணருக்கே வந்து பாத்தீங்கன்னா புற்றுநோய் வந்துச்சு அப்படின்றது. ரமண மகரிஷி எப்பேற்பட்ட மகரிஷி இருந்தாலும் மனுஷனா பிறவி எடுத்துட்டாரு. அந்த கர்மா நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு இல்லைங்களா? அந்த கெட்ட கர்மாவை அவர் தொலைக்கணும். அதுக்கு தான் வந்து பாருங்க, அந்த அவர் வாழும் காலத்துல அவருக்கு புற்றுநோய் வரைக்கும் வந்திருக்கும் போது நிறைய பேர் அவர் வந்து கேலி பேச்சு பேசினாங்க. ஆனா அதுல வந்து உன்னதமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த புற்றுநோய் வரும்போது கூட மயக்க மருந்து இல்லாம அவர் டாக்டர் கிட்ட சொன்னாரா, அறுவை சிகிச்சை செய்யுங்க அப்படின்னு. இதுலதான் அவரோட புனிதத்துவமும் மகத்துவமும் இருக்கு. நான் மனுஷனா பிறந்துட்டேன், என்னோட கர்மத்தை நான் அனுபவிச்சுதான் ஆகணும். இருந்தாலும் என்னுடைய தனித்தன்மை, என்னோட புனிதத்துவம், நான் வந்து கடவுள் பால் வச்சிருந்த பக்தி எனக்கு வந்து பாருங்க மயக்க மருந்து கொடுக்காமயே ஆப்ரேஷன் பண்ண சொன்னாரா. அதை அவர் பார்த்துட்டு இருந்தாரா. அதை செஞ்ச டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா பதிவிட்டிருக்காங்க, என் கர்மத்தை தொலைக்கிறதுக்கு நான் இங்க வந்திருக்கேன், இந்த கோயில் சனத்திலே தான் இருக்க அந்த டாக் வந்து நான் மூணு முறை, அதான் மூணு முறையும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்தோமா, அவங்க அங்கேயே தான் இருக்காங்க. இப்ப நம்ம வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, முழு நேரம் இங்க தான் இருக்காங்க. அப்ப அவங்களோட கர்மத்தை தொலைக்கிறதுக்கு அவங்க வந்திருக்காங்க. நல்லபடியா அவங்களோட கர்மம் தொலைச்சு அடுத்த பொறப்பு நல்ல பொறப்பு இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா சிவனடியார்களும் அந்த ஒரு டாகுக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னு கேட்டுக்கிறோமா.
கோவிலுக்கு வந்து உங்களோட நேரம் ஒதுக்கி கோவிலினுடைய சிறப்புகள் என்ன, இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்முடைய நேயர்களுக்காக நீங்க விளக்கமா சொல்லியிருக்கீங்க மேம். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து இதே மாதிரி நிறைய கோவில்களுக்கு போகணும், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா. இதுக்கு முன்னாடி இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, உங்க ஊர்லயும் ரொம்ப புராதான sivan கோயில், மக்களுக்கு அதனோட அருமைகள் தெரியாம எத்தனையோ கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கு, ஊருக்கு மத்தியிலே கூட இருக்கும், அதனோட பெருமைகள் தெரியாது. அந்த மாதிரி சிவஸ்தலம் இருக்கு அப்படின்னா நாங்க பேசிட்டு இருக்கும் போதே சேனல்ல வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி எங்களை அந்த சிவஸ்தலத்தை பத்தின ஒத்த வார்த்தை சொல்லுங்க. நாங்க முழு வரலாறையும் தேடி கண்டுபிடிச்சு மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி. நம சிவாய.